இப்போ அதிமுக சொல்லுது நாங்கள் ஆட்சியிலையும் அதிகாரத்திலையும் பங்கு தரோம், திமுக சொல்லுது நாங்கள் ஆட்சியிலையும் அதிகாரத்திலையும் பங்கு தரோம்னா அதை நம்பி ஒரு நாலு கட்சி வந்து கூட்டணியில் போய் இணைவாங்கிறது தான் யதார்த்தம். நம்ம இன்னும் தேர்தல் களத்தில் தேர்தலை கூட ஸ்மெல் கூட பண்ணது கிடையாது. கடந்த நூற்றி நாற்பத்தஞ்சு நாளில் பதினஞ்சு நாள் தான் ஒரு தலைவர் வெளில வந்திருக்காரு அப்படின்னாக்கா எனக்கு தூக்கி வாரி போடுது.
ஆனா ரெண்டு வருஷத்துல பதினஞ்சு முறை வெளியில வந்ததுனால தான் அஞ்சு கோடி பேர் பாக்குறாங்களா ஆதவ் அர்ஜுனாவுடைய கருத்தின்படி?
அதாவது இப்போ விஜய் டான்ஸ் ஆடினா கூட தான் பல கோடி பேர் பார்ப்பான், அதுக்காக ஓட்டு போட்டுருவானா? இந்த அஞ்சு வருஷத்துல என்ன வேலை பார்த்தீங்க நீங்க கட்சி வளர்க்கறதுக்கு? அதில் எதுவும் வேலை பார்க்காம தேர்தல் நெருக்கத்தில் வந்து நாங்கள் அந்த கட்சியோட போய் சேர்ந்து வளர்ந்துருவோம்னா நகைச்சுவையா இருக்குல்ல. அப்படி இலவு காத்த கிளி போல காத்துக்கிட்டே இருக்காப்புல, காக்குறாரு காக்குறாரு. ரெண்டு வருஷம் ஆகி போச்சு, நம்ம சொல்லி ஒன்றரை வருஷம் ஆகி போச்சு, என்னடா இது யாருமே வந்து சேரலையேன்னு அப்செட் தலைவர். ops தவெகவுக்கு போவாருன்னு எனக்கு நம்பிக்கை இல்லைங்க. எனக்கு அந்த அளவுக்கு அவர் ஏற்கனவே நிறைய முட்டாள்தனங்களை பண்ணிட்டாப்புல, நிறைய அந்த மாதிரியான விஷயங்களை கையில் எடுத்துட்டாப்புல, தன்னுடைய ஸ்டேச்சர்லேருந்து இறங்கி என்னெல்லாம் பண்ணக்கூடாதோ அதெல்லாம் பண்ணிட்டாப்புல, இப்போ மாட்டிக்கிட்டு முழிக்கிறாப்புல. இப்போ ராமதாஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டே ஆப்ஷன் தான், ஒன்று திமுக, அதிமுக. திமுகவில் டோர் க்ளோஸ்டுன்னு நினைக்கிறேன். ஏன்னாக்கா அங்கே திருமாவளவன் அவர்கள் வந்துட்டு ராமதாஸ் அவர்கள் உள்ள வந்தால் வெளியே போயிடுவேன்ற மாதிரி சொல்லிட்டாரு. அப்போ திமுக டோர் க்ளோஸ்டு. அப்போ அதிமுக தான் திரும்பி. இவங்கெல்லாம் யாருன்னு பார்த்தா பிளாக்ல டிக்கெட் விற்றவங்க, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணவங்க. அப்போ கொஞ்சம் அந்த அதிக அந்த ஒரு மவுசை வச்சு ஏதோ சின்ன சின்ன விஷயங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாலும் அரசியல் தெரியாத ஆட்கள், பெருசாக அரசியல் களமானது கிடையாது, இவங்கெல்லாம் வச்சு என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வி. ரெண்டாவது கட்டமைப்பு கிடையாது.
வணக்கம் தமிழ்.
வணக்கம்.
Vijay Speechல இருந்து ஒரு விரக்தி தெரியுது. எங்களெல்லாம் மிரட்ட முடியுமா? நாங்களெல்லாம் பார்த்தா மிரட்டுற அடிபணிகிற ஆள் மாதிரியா இருக்கு, ஆனா அழுத்தம் இருக்குதான் அப்படிலாம் சொல்லி சொல்றாருல. நம்பி இருந்த கட்சிகள்லாம் விஜயை கைவிட்டு போயிடுச்சு. அதோட ஒரு விரக்தி தான். பழைய எனர்ஜி விஜயோட ஸ்பீச்சில் இல்லைல்ல.
இல்லை, நம்பி இருந்த கட்சிலாம் கிடையாது, இவர்னா கூட இருந்தவங்களா விட்டு போயிருக்கிறாங்க, இவர் கூட யாருமே இல்லை.
வருவாங்கன்னு எதிர்பார்த்து காத்திருந்தார்ல.
எதிர்பார்த்து ஒரு விஷயத்த சொன்னார், என்னன்னாக்கா நாங்கள் ஆட்சியிலையும் அதிகாரத்திலையும் பங்கு கொடுப்போம். அதாவது இதை யார் சொல்லணும்னாக்கா திமுகவும் அதிமுகவும் சொல்லணும். ஏற்கனவே இந்த மண்ணை ஆண்டிருக்கக்கூடிய கட்சி, தங்களுடைய பலத்தை நிரூபித்திருக்கக்கூடிய கட்சிகள் வந்துட்டு அரைக்கோள் விடுக்கிறாங்க அப்படின்னா அது ஒர்க் அவுட் ஆகும். இப்போ அதிமுக சொல்லுது நாங்கள் ஆட்சியிலையும் அதிகாரத்திலையும் பங்கு தரோம், திமுக சொல்லுது நாங்கள் ஆட்சியிலையும் அதிகாரத்திலையும் பங்கு தரோம்னா அதை நம்பி ஒரு நாலு கட்சி வந்து கூட்டணியில் போய் இணைவாங்கிறது தான் யதார்த்தம். நம்ம இன்னும் தேர்தல் களத்தில் தேர்தலை கூட ஸ்மெல் கூட பண்ணது கிடையாது. தேர்தலில் அந்த ஷீட் இருக்கும் தெரியுமா, நம்ம சப்போஸ் இந்த இந்த ஷீட்லாம் கொடுப்பாங்க, பூத் ஸ்லிப்லாம் கொடுப்பாங்க, அந்த பூத் ஸ்மெல் பூத் ஸ்லிப்பினுடைய ஸ்மெல்ல கூட நுகர்ந்தது கிடையாது. அப்படின்னும் பொழுது நம்ம போய் சொல்றோம்னா அது ஈடுபடுமா?
இந்த நம்ம ஊர்ல அந்த வோடாஃபோன் ஏர்டெல்லாம் இருக்கும் பொழுது திடீர்னு ஜியோ வந்து ஃப்ரீ டேட்டா கொடுத்த மாதிரி யார் வேணாலும் வரலாம் ஆட்சியில பங்கு அப்படிங்கிற மாதிரி ஜியோ மாதிரி விஜய் ஆஃபர் கொடுத்துட்டாரா?
ஆமாம், அது ஜியோ ஜியோ வாங்குறானாக்கா இப்போ அதனால பெரிய பிரச்சனை கிடையாது. ஜியோ சிம் வந்துட்டு ஒரு முப்பது ரூபாய்க்கு நாற்பது ரூபா கொடுத்து வாங்குறோம், இல்லை ஃப்ரீயாக கொடுத்தாங்க ஜியோ சிம். அப்போ ஜியோ சிம் ஃப்ரீயாக கொடுத்து ஒர்க் ஆகுதுன்னா நல்லா இருக்கா, ஒர்க் அவுட் ஆகுதான்னு பாப்பா தூக்கி போட்டு போகணும்னு போவோம். கட்சி அப்படி கிடையாது இல்லை. கட்சி ஒரு ஜனநாயக அமைப்புங்கிறது என்னன்னாக்கா அதிகாரத்தை நோக்கி நகரணும். இப்போ ஒவ்வொரு கட்சியினுடைய நோக்கம் இலக்கு என்னவாக இருக்கும்? அது சின்ன கட்சியாக இருக்கலாம், அந்த கட்சிக்கு ஐம்பது ஓட்டு கூட இருக்கலாம், அந்த கட்சிக்கு நூற்றி ஐம்பது ஓட்டு இருக்கலாம், அந்த கட்சிக்கு பத்தாயிரம் ஓட்டு இருக்கலாம். நீங்கள் விசிகா, மதிமுக இவங்கெல்லாம் வந்து வெற்றி பெறக்கூடிய வாக்குகள் வச்சு இல்லை, ம பாமக யாருமே திமுக அதிமுக தவிர யார் யாருக்குமே வெற்றி பெறக்கூடிய வாக்குகள் கிடையாது. உங்களுக்கே தெரியல, அது உண்மை யதார்த்தம் என்னன்னு தெரியல. இப்போ திமுகவோ அதிமுகவோ தனியாக நிற்கிறாங்க அப்படின்னாக்கா அவங்களால வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். நான் வந்து வெற்றி பெற முடியும்னாக்கா ஐ மீன் இந்த ஆட்சியை பிடிக்க முடியும் அப்படின்னு சொல்ல வரல. அதுக்கு கூட்டணி கட்சியினுடைய பலம் தேவைப்படுது. தேர்தல் அமைப்பு அவ்வாறு இருக்குது. தேர்தல் அமைப்பு வந்துட்டு இப்போ வந்து எலெக்ஷன் வந்துட்டு எலக்ட்ரல் பாலிடிக்ஸை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் தனித்தனியாக தான் நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டா அது வேற கதை. ஆனால் அந்த எலக்ட்ரல் பாலிடிக்ஸில் நமக்கு கொடுத்துருக்கக்கூடிய அந்த வாய்ப்பின் அடிப்படையில் என்ன என்ன எல்லாரும் என்ன பண்ணுறாங்கனாக்கா கூட்டு வச்சு போட்டி போடுறாங்க. அப்படின்னும் பொழுது அப்போ எல்லாரும் கூட்டு வைக்கும் போது நெருக்கடிக்கு தள்ளப்படுது. எந்த ஒரு பிரதான கட்சியாக இருந்தாலும் அதை கூட்டு வைக்கிறது நெருக்கடி தள்ளப்படுது. அதனால கூட்டணி வச்சு போட்டி போடுறாங்க. அந்த புள்ளியில தான் எல்லாரும் கூட்டணிக்கு வாங்க வாங்கன்னு அழைக்கிறாங்க. சப்போஸ் நான் சொன்ன மாதிரி எல்லாரும் தனித்தனியாக தான் நிற்கணும் அப்படின்னு ஒரு அமைப்பு உருவாயிடுச்சு, தேர்தல் அமைப்பு உருவாயிடுச்சுன்னா திமுக அதிமுக மட்டும் தான் வெற்றி பெறும், வேற யாரும் வெற்றி பெற முடியாதுல்ல. அப்ப இவர் என்ன பண்றாருனாக்கா தான் வரும்பொழுது தன்னை பெரிய ஃபோர்ஸாக நினச்சிக்கிறாரு. மக்கள் வந்துட்டு நம்மளை ஏற்றுப்பாங்க, சரி வந்த ரெண்டு வருஷத்துலயாவது ஒரு பயங்கரமாக களப்பணி ஆட்சிருக்காரு, ரோடு ரோடாக நடந்திருக்காரு, போயிருக்காரு, மக்கள் பிரச்சனையை போய் சந்திச்சாருன்னு பார்த்தா காணோம். கடந்த நூற்றி நாற்பத்தஞ்சு நாளில் பதினஞ்சு நாள் தான் ஒரு தலைவர் வெளில வந்திருக்காரு அப்படின்னாக்கா எனக்கு தூக்கி வாரி போடுது. நான் எடுத்து டேட்டாஸ் எடுத்து பார்க்குறேன், சில பேர் டிவியில் சொல்கிறாங்க பதினஞ்சு நாள் தாங்க முகம் காட்டிருக்காரு அவர். ஒரு பிரச்சனை
ஆனா ஆதவர்ஜுனா சொல்ற மாதிரி சிஎம் பேசுனா வெறும் முந்நூறு பேர் பார்க்குறாங்க, ஆனா விஜய் பேசுனா அஞ்சு கோடி பேர் பார்க்குறாங்க அப்படிங்கிறாரு. ஆனா ரெண்டு வருஷத்துல பதினஞ்சு முறை வெளியில வந்ததுனால தான் அஞ்சு கோடி பேர் பார்க்குறாங்களா ஆதவர்ஜுனாவுடைய கருத்தின்படி?
அதாவது இப்போ விஜய் டான்ஸ் ஆடினா கூட தான் பல கோடி பேர் பார்ப்பான், அதுக்காக ஓட்டு போட்டுருவானா? விஜய் வந்துட்டு ஒரு முகங்க, ஒரு ஸ்டாருங்க, ஸ்டார் வேல்யூ உள்ள ஆள் யாராவது என்ன பேசுகிறாங்க, புதுசாக அரசியல் வந்திருக்காரு பேசட்டும் பார்க்குறோன்னு சொல்லிட்டு பார்ப்பான். அதுக்காக கன்சியூம் பண்ணுற எல்லாரும், வீடியோ கன்சியூம் பண்ணுற எல்லாரும் ஓட்டு போடுவாங்க அப்படின்னு நினச்சா அதோட முட்டாள்தனம் எதுவுமே கிடையாது. இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு விஷால் அரசியலுக்கு வர்றாரு, விஷால் பேசினா நிறைய பேர் பார்ப்பான். வேற யாரோ வராங்க, ஏன் கமல்ஹாசன் வந்தப்ப லட்சக்கணக்கான பேர் பார்க்கலையா, கோடிக்கணக்கான பேர் பார்க்கலையா? கமல்ஹாசன் என்ன ஆனாரு? என்ன ஆனாரு? ஒன்றும் ஆகலை. இப்போ நீங்கள் அறிவாலயத்தில் இருக்கிறாப்புல பதினஞ்சு பேரை கூட்டி கூட்டம் போடுறாப்புல, அந்த பதினஞ்சு பேருக்கு சீட்டு கேட்குறாப்புல, அது ஒரு நகைச்சுவை, அதை விட்டுருவோம். கமல்ஹாசன் என்ன ஆனாருங்கிறது நான் எதுக்கு சொல்கிறேன்னா, முதல்ல தங்களுடைய பலம் என்னங்கிறது தெரியணும் ஃபர்ஸ்ட்டு நமக்கு.
விஜயோட ஸ்பீச்ல ஒரு வருத்தம் தெரிஞ்சுதா? ஒரு ஏமாற்றம் தெரிஞ்சுதா உங்களுக்கு?
அதான் இப்போ ஒரு அரைக்கோள் எடுக்கிறாரு, கட்சிகள் வரும் வரும்னு எதிர்பார்க்குறாரு. இவங்களும் என்னென்னமோ பேசி பார்க்குறாங்க. இவங்க டார்கெட் வச்சது எந்த கட்சிக்குங்கிறது எல்லாருக்கும் தெரியும். எப்படியோ விடுதலை சிறுத்தைகள் கட்சியை வந்துட்டு நம்ம உள்ள கொண்டு வந்துடணும், இல்லை காங்கிரஸ் உள்ள கொண்டு வந்துடணும். விடுதலை சிறுத்தைகள் எப்படி கொண்டு வரணும்னு முடிவு பண்றாங்கனாக்கா, ஆதவர்ஜுனா அந்த கட்சியினுடைய துணை பொதுச்செயலாளராக கடந்த காலங்களில் இருக்காரு. அங்கிருந்து நீக்கப்படுறாரு, தற்காலிகமாக நீக்கப்பட்ட உடனே அவர் வெளியேறி இங்கே தாவேக்கால சேர்றாருன்னொடனே அவர் ஒரு அசைன்மெண்ட்டை நம்ம பண்ணுவோம், இப்படிலாம் பண்ணோம்னாக்கா அங்கேருந்து வந்து சேர்ந்துருவாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை அப்ரோச் பண்ணுறாங்க. இவர் பொலிட்டீஷியன், இன்னைக்கு நேற்று உருவான பொலிட்டீஷியன் திருமாவளவன் வந்துட்டு தேர்தல் அரசியல் களத்தில் கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகளுக்கு மேலே இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக இருக்கக்கூடிய ஒரு ஆள். அப்படின்னும் பொழுது அவருக்கு தெரியாத எது சாதக பாதம், நம்ம எங்கே போனால் வெற்றி பெற முடியும், எங்கே கட்டமைப்பு இருக்குது, எங்கே போனால் அது ஓட்டா கன்வெர்ட் ஆகும், சும்மா கூடுற கூட்டத்தை பார்த்து நம்ம போய் ஏமாந்து போகிற அளவுக்கு அவர் வீக்கான தலைவர், அவரை விட்டுருவோம். காங்கிரஸுமே இப்போ பூச்சாண்டி காட்டுறாங்க தெரியுமா, காங்கிரஸில் இருக்கக்கூடிய திமுக வெறுப்பாளர்கள் வந்துட்டு எப்படியாவது நம்ம டிவிகேல போய் சேர்ந்துடணும் காங்கிரஸ் அப்படின்னு விருப்பப்படுறாங்க. ஆனால் கட்சி தலைமை அந்த அளவுக்கு யோசிக்காது இல்லை. கட்சி தலைமை வந்துட்டு வெறும் வெறுப்பை, அதாவது திமுக வெறுப்பு நான் யோசிக்கும், கட்சி தலைமையை பொறுத்த வரைக்கும் வெற்றி தான் பிரதானம். அப்போ இப்போ தனிநபர்கள், காங்கிரஸ் இருக்கக்கூடிய தனிநபர்களுக்கு ஒரு ஒருத்தவங்களுக்கு ஒரு விருப்பம் இருக்கும், எனக்கு திமுக பிடிக்கல, இல்லை என் கட்சி வளரணும், அதனால தாவேக்காவுக்கு போனோம் அப்படின்னா தாவேக்காவுக்கு போனால் கட்சி வளர்ந்துருமா? அதெல்லாம் கிடையாது. அதை வெற்றி தான் ஃபர்ஸ்ட் பிரதானம். அதாவது ஒருத்தவங்க சட்டமன்றத்துக்குள்ள அவங்களுடைய பிரசன்ஸ் இருந்துகிட்டே இருக்க இருக்க தான் நீங்கள் இப்போ உங்களுக்கு வந்துட்டு இத்தனை சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்க, கிட்டத்தட்ட பதினாறா எவ்வளோ எனக்கு சரியா தெரில காங்கிரஸில். இந்த அஞ்சு வருஷத்துல என்ன வேலை பார்த்தீங்க நீங்கள் கட்சி வளர்க்கறதுக்கு? அதில் எதுவும் வேலை பார்க்காம தேர்தல் நெருக்கத்தில் வந்து நாங்கள் அந்த கட்சியோட போய் சேர்ந்து வளர்ந்துருவோம்னா நகைச்சுவையாக இருக்குல்ல. நீ பதினாறு சட்டமன்ற உறுப்பினர் அந்த சட்டமன்ற களத்தில் போய் என்ன வேலை செஞ்சிருக்கீங்க? வேற எங்க ஒரு சட்டமன்றத்தில் என்ன பேசியிருக்கீங்க, என்ன திட்டங்களை வாங்கி கொடுத்துருக்கீங்க, எவ்வளோ பொதுக்கூட்டங்கள் போட்டிருக்கீங்க, எவ்வளோ மேடைகளை போட்டிருக்கீங்க, இத்தனைக்கும் உங்களுடைய பிரசன்ஸ் இருக்கு, நீங்க ஆளுங்கட்சி கூட்டணியில இருக்கீங்க, கட்சி வளர்க்கறதுக்கு ஏதாவது ஒரு முனைப்பு காட்டுனீங்களா? அப்ப இவங்களுக்கு வந்துட்டு அந்த கழகத்தை ஏற்படுத்தக்கூடிய ஆட்களுக்கு வந்துட்டு அடிப்படையில் ஒரு திமுக வெறுப்பு இருக்குங்கிறத நம்ம பார்க்குறோம். திமுக வேண்டாம், திமுக ரெஸ்பெக்ட் இல்லை, அது இருக்கதான் செய்யும். இப்போ திமுக வந்துட்டு காங்கிரஸ் வந்துட்டு உள்ள உள்ளூர்ல நீங்க அது எல்லா கூட்டணிகள்லையுமே இருக்குங்க அந்த பிரச்சனை. உதாரணத்துக்கு இப்போ ஒரு கூட்டணி இருக்கு, திமுக டாமினேட் பண்ணுவாங்க, ஏன்னா திமுக ஆளுங்கட்சி, காங்கிரஸை வந்துட்டு அந்த அளவுக்கு மதிக்க மாட்டாங்க. இப்போ இதெல்லாம் காரணம் காட்டி வெளில போகணும்னு நினைக்கிறது அபத்தமா இருக்கு. அப்போ விஜய் என்ன பண்றாரு, இவங்க வருவாங்களா அவங்க வருவாங்களா, இலவு காத்த கிளி போல மேலே அந்த பஞ்சு, இலவு காத்த கிளின்னு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த பஞ்சு வெடிச்சு செதறதா பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வேடிக்கை பார்த்துட்டே இருக்கும் ஒரு கிளி அப்படின்னு ஏதோ சொல்லுவாங்கல்ல, ஏதோ ஒரு சரியான உதாரணம் ஞாபகம் இல்லை. அப்படி இலவு காத்த கிளி போல காத்துக்கிட்டே இருக்காப்புல, காக்குறாரு காக்குறாரு, ரெண்டு வருஷம் ஆகி போச்சு, நம்ம சொல்லி ஒன்றரை வருஷம் ஆகி போச்சு, என்னடா இது யாருமே வந்து சேரலையேன்னு அப்செட் தலைவர். இன்னும் ரெண்டு மாதம் தான் இருக்கு எலெக்ஷனு, நாளைக்கு இன்னும் ஒரு ஒரு வாரத்தில் வந்துட்டு எப்படியும் அனௌன்ஸ் பண்ணிவிடுவாங்க, பிப்ரவரி மாதத்தில் வந்துட்டு அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க, எலெக்ஷன் டேட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்கனாக்கா அப்புறம் வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை ராஜாங்கிற மாதிரி தான். இப்போ வெளியில் இருக்கக்கூடிய ஆள் எல்லாரும் கூட்டணிக்கு போயிட்டாங்க, வெளியில் இருக்கக்கூடிய ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஐஆர் ராமதாஸ், பிரேமலதா, மூணாவது புதிய தமிழகம் கிருஷ்ணசாமி, நாலாவது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ops. ops தாவேக்காக்கு போவாருன்னு எனக்கு நம்பிக்கை இல்லைங்க. எனக்கு அந்த அளவுக்கு அவர் ஏற்கனவே நிறைய முட்டாள்தனங்களை பண்ணிட்டாப்புல, நிறைய அந்த மாதிரியான விஷயங்களை கையில் எடுத்துட்டாப்புல, தன்னுடைய ஸ்டேச்சர்லேருந்து இறங்கி என்னெல்லாம் பண்ணக்கூடாதோ அதெல்லாம் பண்ணிட்டாப்புல. இப்போ மாட்டிக்கிட்டு முழிக்கிறாப்புல. அவர் என்ன நினைச்சாருனாக்கா டிடிவி தினகரன், செங்கோட்டையன் இப்படி எல்லாரும் வந்துட்டு அவருக்கு துணையா நிற்பாங்க. ஏன்னா நீங்கள் அந்த பார்த்துருப்பீங்க, அந்த பசும்பொன் நடந்த அந்த விழா இருக்கு இல்லையா, தேவர் ஜெயந்தியில் இவங்க மூணு பேரும் அந்த ஒரே வேனில் போய் தான் அவரை கட்சி அடிப்படை உறுப்பினர்லேருந்து நீக்கினாங்க. திடீர்னு பார்த்தா அமமுகவுடைய தலைவர் வந்துட்டு அதிமுகவுடைய பொதுச்செயலாளரோட கை கோத்துட்டாரு. நாங்கள் ரெண்டு பேரும் அண்ணன் தம்பின்றாங்க. தொண்டர்களுமே வந்துட்டு குஷி ஆகிட்டாங்க.
அப்படியே விஜய் பக்கம் வந்துடுவோம். விஜயோட பேச்சுல எந்த இடத்துல விரக்தி ஏமாற்றம் தெரிஞ்சிச்சு?
அதான் சொல்கிறேனே, இப்போ நான் இந்த ஒரு முழுமையாக சொன்னாதான் புரியும். எதுக்காக சொல்கிறேன்னா, இப்போ அந்த எதிர்பார்ப்பு அங்கே போயிட்டு போதா, இப்போ இவர் அமமுக அவரும் காலி, நீங்கள் ops வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஓபிஎஸும் போகிறதுக்கான வாய்ப்பும் சூழலும் இல்லை. அதே போல் நீங்கள் வந்துட்டு ராமதாஸ் அவர்கள், அவர் வந்துட்டு ஒரு பவர் கிட்டத்தட்ட என்னமா ஒரு ஒரு ஆளுமையாகவே இருந்திருக்காரு. வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய இடத்துல கடந்த காலங்களில் இருந்திருக்காரு ரெண்டாயிரத்தி ஆறு வரைக்கும். ஒரு முக்கிய சக்தியாக நீங்கள் பிரதமர் அவர்களே வந்துட்டு நேரடியாக பார்த்து பேசக்கூடிய அளவுக்கு, விசாரி விசாரிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு பிராந்தியத்தில் இருக்கக்கூடிய ஒரு தலைவர், அதுவும் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய தலைவர் ஒருத்தர் இருக்காருனாக்கா அது ரொம்ப சில பேர் தான். நீங்கள் கவனம் எடுத்து பேசிட்டு போவார். நீங்கள் பிரதமர் வந்துட்டு யாரோ ஒருத்தர் நாலு பேர் கை கொடுத்துட்டு போகிறது கிடையாது. இப்போ நாலு பேர் லைனாக நிற்கிறாங்க கூட்டணி கட்சினாக்கா கை கொடுக்கறது வேற, பேசுறது, கால் பண்ணி பேசுறது, அவருக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது அப்படின்ற அளவுக்கு அவருக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாரு என்ன பொழுது அவர் அவர் பேரை போய் கெடுத்து போறா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது தாவேக்காக்கு போயிட்டு. இப்போ ராமதாஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டே ஆப்ஷன் தான், ஒன்று திமுக, அதிமுக. திமுகவில் டோர் க்ளோஸ்டுன்னு நினைக்கிறேன். ஏன்னாக்கா அங்கே திருமாவளவன் அவர்கள் வந்துட்டு ராமதாஸ் அவர்கள் உள்ள வந்தால் வெளியே போயிடுவேன்ற மாதிரி சொல்லிட்டாரு. அப்போ திமுக டோர் க்ளோஸ்டு. அப்போ அதிமுக தான் திரும்பி அதிமுக இன்னொரு அணியாக வந்துட்டு அந்த மாம்பழத்தை வாங்கி போட்டி போடுறது தான் அப்படின்னா அப்போ எல்லா டோரும் க்ளோஸ்டு அப்படின்னு பார்க்குறாப்புல விஜய் பார்த்துட்டோன்னே அந்த விரக்தியுடைய உச்சத்துக்கு போறாரு. அப்போ எதுக்காக இந்த ஸ்டோரியை சொல்கிறேன்னாக்கா, இப்படி அவர் எதிர்பார்த்து இருந்த எல்லாருமே வந்துட்டு கை விரிச்சிட்டாங்க. அவரை ஒரு ஃபோர்ஸாக பார்க்கல அவங்க யாருமே வந்துட்டு. ரெண்டாவது, உங்ககிட்ட வந்துட்டு பலம் இருக்கலாம், நீங்கள் கூட்டத்தை காமிக்கலாம், அது வந்து கன்ஸ்ட்ரக்டிவாக மாறுமா, அது ஓட்டாக கன்வெர்ட் ஆகுமா, இவங்களை வச்சு என்ன பண்ணுறது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. உங்கள் மாவட்ட செயலாளர்கள் யார், உங்கள் மாவட்ட செயலாளர்லாம் யாருன்னு பார்த்தா உங்கள் தலைமை ரசிகர் மன்றத்தில் தலைவராக இருந்தவங்க, இல்லை வந்துட்டு மாவட்ட ரசிகர் மன்றத்தில் தலைவராக இருந்தவங்க, இவங்கெல்லாம் யாருன்னு பார்த்தா பிளாக்ல டிக்கெட் விற்றவங்க, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணவங்க. அப்போ கொஞ்சம் அந்த அதிக அந்த ஒரு மவுசை வச்சு ஏதோ சின்ன சின்ன விஷயங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாலும் அரசியல் தெரியாத ஆட்கள், பெருசாக அரசியல் களமானது கிடையாது, இவங்கெல்லாம் வச்சு என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வி. ரெண்டாவது, கட்டமைப்பு கிடையாது. இது எல்லாத்தையும் ஒரு அரசியல் கட்சி பார்க்கல. வெறும் கூட்டத்தை மட்டும் வச்சு ஒரு நாற்பது லட்சம் பேர் ஓட்டு போடுவோம், ஒரு முப்பது லட்சம் பேர் ஓட்டு, ஓட்டுக்கு தேவையானது, அதாவது வெற்றிக்கு தேவையான ஓட்டுங்கிறது ரொம்ப பெருசு. நீங்கள் ஒவ்வொரு தொகுதியிலையும் கிட்டத்தட்ட குறைந்தபட்சம் முப்பத்தஞ்சு சதவீதம் ஓட்டு இருந்தால் தான் ஜெயிக்க முடியும். அப்போ நீங்கள் எவ்வளோ ஓட்டுத்தாலும் அது வீண் தான். நீங்கள் இருபது விஜய் வந்து இருபது சதவீதம் எடுக்கட்டுமே, பதினஞ்சு சதவீதம் எடுக்கட்டுமே, அவர் கூட போய் என்ன பிரயோஜனம், முப்பத்தஞ்சு எடுத்தால் தானே நீ ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற புள்ளியில யாருமே அவரை கண்டுக்கல. அந்த விரக்தியில போயிட்டு தான் இப்போ என்னன்னாக்கா நான் தனியாக நின்னாலும் சமாளிச்சிடுவீங்களன்ற மாதிரி அவரே கான்ஃபிடண்டாக சொல்கிற மாதிரி சொல்லிருக்காரு.
ஆனா அழுத்தம் இல்லை, என்னெல்லாம் பார்த்தா பயப்படுற மாதிரியா தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு, ஆனா அழுத்தம் இருக்குங்கிறார்ல. இது வரைக்குமே அதிமுகவை சொல்லாத, விமர்சனம் பண்ணாத விஜய் இந்த முறை அதிமுக விமர்சனம் பண்ணிட்டாரு. அவர் வாயிலிருந்து வராத இந்த ஸ்பீச்சில் அவருடைய ரெண்டு கட்சியோட பேர், ஒன்று காங்கிரஸ், ஒன்று பிஜேபி. பிஜேபிக்கு அப்போ பயந்துட்டார். பிஜேபிக்கு பயந்து தான் பிஜே பிஜேபி மேல இருக்கக்கூடிய கோபத்தை தான் அதிமுக மீது அவர் வெளிப்படுத்துறாரா ஊழல் கட்சி அப்படின்னு.
பிஜேபி மேலே இருக்க கோவத்தை எங்கள் அதிமுக வெளிப்படுத்துவோம், பிஜேபி வேற கட்சி அதிமுக வேற கட்சி, அதனாலலாம் கிடையாது.
ரெண்டு பேரும் கூட்டணி கட்சியில இருக்காங்களே.
பிஜேபி வந்து அவர் உச்சரிக்காத போய் ரொம்ப நாள் ஆகிப்போச்சு. பிஜேபிங்கிற வார்த்தையை உச்சரிச்சே ரொம்ப நாள் ஆகிப்போச்சு. அவர் என்னைக்கு வந்து அந்த சிக்கலில் சிக்கினாரோ அப்போலேருந்தே வந்துட்டு அவர் உச்சரிக்கிறது கிடையாது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம்.
கரூர். இப்ப விஜய் ரொம்ப பயந்துட்டாரா கரூர் டெல்லி விசிட்டுக்கு அப்புறம்?
இல்லை பயந்துட்டாருன்னா மேபி இருக்கலாம். நான் அதான் சொல்கிறேனே, புதுசாக காலத்துக்கு வரக்கூடியவங்களுக்கு வந்துட்டு இப்போ இந்த நெருக்கடிலாம் இருக்குது.
ஆனா விஜய் பேசும்போது பயமா ஹே எனக்கா அப்படின்லாம் பேசுறாருல.
அதான் விஜய் இல்லை நெருக்கடி இருக்கும் தான், அதை வந்து அவர் டேக்கிள் பண்ணுறாரு, பேசுறாரு அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். இன்னொரு விஷயம் அவருக்கு புரியுது, நம்ம சட்டமன்றத்துக்கான தேர்தல் நடக்குது, பாஜகங்கிறது இங்கே செல்லா காசு. பாஜகவை பொறுத்த வரைக்கும் பாஜகவோ காங்கிரஸோ அவங்களுடைய பவர் எங்கே கூடுனாக்கா, நீங்கள் கடந்த கால தேர்தல் வரலாறு எடுத்து பார்த்தீங்கன்னா கூட தெரியும். நீங்கள் நீங்கள் இன்னும் கேட்டிங்கனாக்கா ஒரு காலகட்டத்தில் காங்கிரஸ் வலிமையாக இருந்த காலகட்டத்திலலாம் திராவிட கட்சிகள் வந்துட்டு காங்கிரஸ் கூடுதலான சீட் கொடுப்பாங்க. எங்கனாக்கா நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் பொழுது காங்கிரஸ்க்கு இருபத்தஞ்சு கொடுத்துட்டு திமுக அதிமுக பதினஞ்சுல நிற்பாங்க. அப்படியான காலகட்டம்லாம் இருக்குது. அப்போ நாடாளுமன்ற தேர்தலில் தான் இவங்களுடைய மவுசு கூடும். சட்டமன்றம்னு வந்துட்டா திமுக அதிமுக தான் போட்டிங்கிறது இவருக்கு தெரியுது. அப்போ நம்மளுடைய எதிரிங்கிறது திமுக அதிமுக தான். இப்போ என்னதான் வந்துட்டு ஸ்டாலின் வந்து கட்டமைச்சுக்கிட்டு இருக்காருல்ல பாஜக பாஜக, ஏன்னா ஸ்டாலினுக்கு வேற வழி கிடையாது. ஏன்னா ஆட்சி நடத்துறது அவரு. அப்போ யாரையாவது ஒருத்தர் எதிர்த்தாகணும். அதிமுக எதிர்த்தோம்னாக்கா என்னென்ன எதிர்ப்பீங்க? ஒன்று அஞ்சு வருஷம் அதிகாரத்திலே இல்லை அவங்க. அப்போ அவங்க வேற வழி இல்லாமல் பிஜேபி பிஜேபின்னு அந்த திருப்பி அந்த பூச்சாண்டி காமிச்சுக்கிட்டு இருக்காங்க. மற்றபடி வேற ஒன்றும் கிடையாது. ஆக இப்போ பிஜேபி தயக்கம் கூட இருக்கலாம் அவருக்கு. ஆனால் பிஜேபியும் பேச மறைமுகமாக பேர் உச்சரிக்காம அப்படியே வந்து
இல்ல, இது வரைக்குமே அதிமுக பேரை பயன்படுத்தாம மறைமுகமா விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருந்தார்.
அதான் அதுக்குள்ள வரேன் அதுக்குள்ள வரேன்
ஆனா இந்த முறை நேரடியாவே அதிமுகவை அட்டாக் பண்ணிட்டாரு அப்படின்னா பிஜேபியா சொல் பிஜேபி பேரை சொல்லி அது சில விமர்சனங்கள் இருந்துச்சு விஜயோட ஸ்பீச்சில் இது வரைக்கும்.
அதான் அதுக்கு அதுக்குள்ள ஒரு
ஆனா இந்த முறை பிஜேபிங்கிற பேரே வாயில வரல. ஆனா அதிமுக பேரு
அதுதான் அது ஏன் வந்துச்சு நான் சொல்றேன். என்னன்னாக்கா அதை நீங்க இப்படி புரிஞ்சுக்கணும். என்னன்னாக்கா ஒரு நெரேட்டிவ் செட் பண்றாரு, D M K versus T V K, D M K versus T V K, இப்படி செட் பண்ணோம்னா எல்லா கூட்டணி கட்சியும் நம்ம கூட வந்துருவாங்க, சின்ன சின்ன கட்சிகள்லாம் கூட்டணிக்கு வந்துருவாங்க.
இததான் நேத்து வரைக்கும் முந்தா நாள் வரைக்கும் ஆ அப்படின்னு நினைச்சாரு.
அப்படி நம்ம ஒன்று செட் பண்ணிட்டோம். இப்போ உதாரணத்துக்கு என்னன்னாக்கா, இப்போ நீங்கள் என்டிஏ கூட்டணி உருவாச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில், இன்னொரு பக்கம் திமுக கூட்டணி இந்தியா கூட்டணி உருவாச்சு. அப்போ ரெண்டு கூட்டணி உருவானப்ப நடுவில் வந்துட்டு அதிமுக வந்து என்ன ஆச்சுனாக்கா தனிச்சு நின்னாங்க இல்லையா? அப்போ என்ன ஆச்சுன்னா அந்த பர்செப்ஷன் என்ன ஆச்சுனாக்கா இவர் ரெண்டு பக்கமும் கூட்டணி நிற்கிறாங்க அப்படின்னும் பொழுது அதிமுகவுக்கு வந்துட்டு அந்த அவங்களுக்கு எந்த ரோலும் கிடையாது, அவங்க பிரதமரையும் யாரையும் கை காட்டல அப்படின்னும் போதே அதிமுக பல பிரச்சனைகள் பல ஃபேக்ஷன் நடுவில் இருபத்தி மூணு சதவீதம் ஓட்டு எடுத்துச்சுங்கிறது வேற வரலாறு.
அப்போ சட்டமன்றம்னா இன்னும் அதிமுக தனித்து நின்னாலும் அது பெரிய வாக்குகளை தான் பெறப்போகுது. அது இவருக்கு தெரியாது. நம்ம ஒரு பர்செப்ஷனை கிரியேட் பண்ணிடலாம். நம்ம ஒரு என் dmk வர்சஸ் tvkன்னு சொன்னால் tvk நம்ம பக்கம் ஒரு கூட்டணி வந்துச்சுன்னா அது கான்டெஸ்டே ரெண்டு பேரும் நடுவில் மாறிடும். அதிமுகக்கு யாருமே ஓட்டு போட மாட்டாங்க. ஏய், அதிமுகங்கிற எமோஷனு அந்த கோருங்கிறதே வேற, கோர் ஓட்டர்ஸுங்கிறது தனி. அவன் தனியாக நின்னாலும் ஓட்டு போடுவான். மேபி அவன் சோர்வடையலாம், கூட்டணி அமையலேங்கிற சோர்வடையலாம், நம்ம தோத்துருவோங்கிற. ஆனால் அவங்களுடைய வாக்கு வங்கி, அந்த கோர் வாக்கு வங்கியான அந்த இருபத்தஞ்சி முப்பது சதவீதங்கிறது வந்துட்டு அப்படியே இன்டாக்டாக, அதுவும் சட்டமன்ற தேர்தலில் கொத்தா அப்படியே போய் தான் விழ போகுது. அது இவருக்கு தெரியும். இப்போ என்ன புரிஞ்சுக்கிட்டாருனாக்கா, நம்ம கூட்டணி அமையல, அவங்க கூட்டணி அமைச்சிட்டாங்க, அவங்களும் கூட்டணி அமைச்சிட்டாங்க, ரெண்டு பேரும் பலமாக இருக்காங்க. அப்போ ரெண்டு பேரும் நம்ம எதிர்க்க வேண்டிய கட்டாயம் வருது. நம்ம இனிமேட்டு டிபி dmk விசஸ் tvk டிமிக்கி கொடுக்க முடியாது. ஏடிஎம்கே களத்துக்கு வந்துட்டாங்க, ஏடிஎம்கே ஃப்ரண்ட் ரை ஃப்ரண்ட் லைனுக்கு வந்துட்டாங்க. ஏன்னா இப்போ ஏடிஎம்கே வந்து பிக்சர்லேயே இல்லாமல் தொடர்ச்சியாக பேசிக்கிட்டு இருந்த ஆட்கள், இந்த ஊடகங்களில் வந்து ஒரு கட்டமைப்பு இருக்கு இல்லையா, ஏடிஎம்கே பிரச்சனை இருக்காது, அதெல்லாம் சார்ட் அவுட் பண்ணிட்டு இப்போ நிறைய செய்தி ஊடகங்கள் என்ன போட ஆரம்பிச்சிட்டாங்கனாக்கா, பலமான அதிமுக கூட்டணி, பலமான அதிமுக கூட்டணி திமுகவை வெல்லுமா, இப்படிலாம் டைட்டில் வைக்க தன்னறியாமல் அந்த கால சூழலும் அந்த அந்த கூட்டணி அமைப்பும் அவங்கள மாத்திடுச்சு பார்த்தீங்களா. இப்போ அதெல்லாம் அவர் புரிஞ்சுக்கிட்டாப்புல. அப்போ நம்ம வந்துட்டு யாரோ புரிய வச்சிருக்காங்க, கலா அது கிடையாதுங்க அப்படின்னு புரிய வச்சதால அவர் அதிமுகவை திட்ட வேண்டிய இடத்துக்கு நகர்றாரு. அதனால அந்த வார்த்தையை விட்டாரு பாருங்க, dmk விசஸ் tvkங்கிறது காணாம போறாது, சொல்லாம போனதே கிடையாது ஒரு இடத்துல கூட. ரெண்டே ரெண்டு பேருக்கு தான் போட்டி, dmk விசஸ் tvk, அது காணாம போயிடுச்சு பாருங்க. அதுதான் ஆக்சுவலாக என்னன்னாக்கா, ஒரு விஷயம் இவங்க எல்லாருக்கும் ஏத்துக்கிறதுக்கான மனம் கிடையாது. இன்னைக்கும் தனிப்பெரும் கட்சினாக்கா அது அதிமுக தான். அந்த சிக்கல்கள்லாம் தவிர்த்துட்டு நீங்க பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஃபேக்ஷன் எல்லாத்தையும் தவிர்த்துட்டு, அதனால தான் இன்னைக்கு அமமுக வந்த உடனே அந்த தொண்டர்கள் உற்சாகமாகறான். நீங்க பிரிஞ்சு போன ஆட்கள் உள்ள வரான், அந்த கன்சாலிடேஷன் நடக்க போகுது தென் மாவட்டங்களில், அது குறிப்பிட்ட சமூகத்தினுடைய கன்சாலிடேஷன் வரப்பொழுது இன்னும் ஓபிஎஸ்சியும் உள்ள கூட்டு வந்துட்டாங்க ஏதோ ஒரு வகையில் அப்படின்னாக்கா இன்னும் அவங்க ஃபோர்ஸாக களமாட ஆரம்பிச்சிருவாங்க. நீங்க எந்த காலத்தை எடுத்துக்கிட்டாலும் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் தனிப்பெரும் கட்சிங்கிறது அதிமுக தான். அதுக்கு பெரிய எக்ஸாம்பிள், பத்தாண்டு ஆட்சிக்கு பிறகு ஒரு கட்சிக்கு இத்தனை பிரச்சனைகளை தாண்டி அமமுக ஃபேக்ஷனு, பத்து வருஷம் ஆன்டி இன்கம்பன்சி, உட்கட்சி பிரச்சனை, ரெட்டை தலைமை, இதையெல்லாம் மீறி அந்த கட்சி தொண்டன் அறுபத்தாறு சீட்டை தூக்கி இந்தாப்பான்னு கையில் எடப்பாடி கையில் கொடுக்குறான்னாக்கா அந்த தொண்டனுடைய வலிமை என்னன்னு நீங்கள் பார்த்துக்குங்க. இதே திமுக சாத்தியம் கிடையாது. திமுக ஒரு ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து பதினொன்று வரைக்கும் ஐந்து ஆண்டுகள் ஆட்சி நடத்துது, பதினொன்று எதிர்கட்சி அந்தஸ்தே போயிடுச்சு. ஆக இத்தனைக்கும் திமுக பலமான கூட்டணி, எந்தவித பிரிவும் கிடையாது அந்த காலகட்டத்தில், எதுவுமே இல்லாமலே எதிர்கட்சி அந்தஸ்து போயிடுச்சு. எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் அறுபத்தாறு சீட் தூக்கி கொடுக்குறான்னா அதிமுக தொண்டனை பற்றி நினைச்சுங்க. தனிப்பெரும் கட்சி இன்னைக்கு வரைக்கும் அதிமுக தான். யார் ஒன்றா என்ன ஒன்றா பேசிட்டு போகலாம். கலா யதார்த்தம்ங்கிறது வேற, இந்த சோசியல் மீடியா கூச்சல்களுங்கிறது வேற. நம்ம கிரவுண்டில் நமக்கு தெரியும், நம்ம நம்ம வந்து காலங்காலமாக அரசியலை பார்த்துக்கிட்டு இருக்கோம், பத்திரிகையாளராக நம்ம போய் அணுகிறோம் கிரவுண்டை. இன்னைக்கு போய் நம்ம ஒரு ஊரில் ஒரு ரங்கநாதபுரத்துக்கோ இல்லை வந்துட்டு ஒரு கொத்தந்தவாடிக்கோ ஒரு வேடந்தவாடிக்கோ போனால் அங்கே தவெக கொடி பறக்காது, அதிமுக கொடி பட்டொலி வீசி பறந்துக்கிட்டு இருக்கோம், எம்ஜிஆர் சிலை அங்கே உயர்ந்து நிற்கும். அப்போ அதெல்லாம் தெரி தெரியாமல் அவர் பேசிக்கிட்டு இருந்தார். இப்போ மெல்ல மெல்ல தேர்தல் நெருங்க நெருங்க தவெக காணாமல் போகும்னு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி காணாமல் கரைஞ்சிக்கிட்டே வருது. நானே முன்னாடிலாம் கூடுதலான வாக்கு சதவீதம் கொடுத்துட்டேன் தாவேக்காக்கு, அவங்க செயல்பாடு எப்படி இருக்கும் என்ன இருக்குன்னு தெரியாமல். ஆனால் இவ்வளோ மந்தமாக செயல்படுவாங்க, தலைவரே உழைக்க மாட்டார், தலைவர் வந்துட்டு உழைக்காம நீங்கள் உழைப்பீங்களா உழைப்பீங்களான்னு நேற்று கேட்குறாரு. தலைவா முதல்ல நீ உழைப்பா அப்படின்ற மாதிரி நான் இப்போ அந்த பன்னெண்டுலேருந்து பின்வாங்குறேன், எட்டு டு பத்துன்னு கொடுக்குறேன் இப்போ.
ஓகே. விஜயோட ஸ்பீச்சில் எதனால எங்கெங்கெல்லாம் விரக்தியும் ஏக்கமும் ஏமாற்றமும் இருந்தது அப்படிங்கிறத டீட்டெயிலாக சொல்லியிருக்கீங்க. பொதுமக்களுக்கு புரியும் நம்பலாம். நிறைய விஷயம் ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. மிக்க நன்றி.
நன்றி.